அனைவருக்கும் அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். அரோமாஸ் வாசனை எண்ணெய்கள் நம்ம வந்து வீட்டில் ஒரு ப்ரேயர் பண்ணுறோம், மெடிடேஷன் பண்ணுறோம். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு பாசிட்டிவ் அந்த ஸ்மெல் வந்து எப்போவுமே நான் என்ன சொல்வேன்னா, வீடை வந்து நல்லா நறுமணமாக வச்சுக்கணும். அதுக்கு தான் வந்து நிறைய வீடியோஸில் நம்ம சொல்லியிருப்போம். அதே போல் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நம்ம டிஃப்யூசர் யூஸ் பண்ணலாம். எல்லார் வீட்லேயுமே இப்போ வந்து நல்லா தெரியுது டிஃப்யூசர். இதை வந்து ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணலாம். அடியில் வந்து நீங்கள் நெய் தீபம் விட்டு அந்த டிஃப்யூசருக்குள்ளே வச்சுட்டு மேலே கொஞ்சமாக அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டு அதில் நம்ம வந்து சில அரோமாஸ் போட்டு அந்த நறுமணத்தை வந்து ட்ரீட்மெண்ட்டாகவும் யூஸ் பண்ணலாம். நம்மளுடைய வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்கறதுக்கும் யூஸ் பண்ணலாம். நிறைய அரோமாஸ் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறது லாவெண்டர் அரோமா. இந்த அரோமாவில் ஒரு 5லேருந்து 10 சொட்டு வரைக்கும் நீங்கள் வந்து இதை போட்டுட்டு நம்ம வீட்டில் உள்ளே வரும்பொழுதே அந்த என்ட்ரன்ஸில் அந்த டிஃப்யூசரை வந்து நீங்கள் செட் பண்ணலாம். அழகாக அதை வந்து பொருத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்கும். அதே போல் ஸ்கூல்லேருந்து பசங்க வர்றது, ஆஃபீஸ்லேருந்து வீட்டில் இருக்கவங்க உள்ளே வரும்பொழுதே வந்து அந்த மனம் வந்து ஒரு நிலைப்படும். அதாவது உள்ளே வரும்பொழுதே ஒரு தெய்வீக ஃபீலிங் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி குட் வைப்ஸ் வந்து கிடைக்கும். வரும்பொழுதே இன்முகத்தோடு வர வைக்கக்கூடிய அற்புத அரோமா வந்து லாவெண்டர். குடும்ப ஒற்றுமைக்கும் பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றத்தையும் வந்து கொடுக்கும். இந்த அரோமாஸ் பற்றி ஃபுல் டீட்டெயிலாக வந்து டெலகிராமில் கிளாஸும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த அரோமாஸ் பற்றின கன்சல்டேஷன், கவுன்சிலிங் எல்லாமே வந்து இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த கீழே ஸ்க்ரோல் ஆகிற கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. Thank you.